இந்த வீடியோவில் நாங்கள் எதை பற்றி பேச போகிறோம்னா, கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்காவுடைய White House இல் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப்புக்கும் உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கும் மத்தியில் நடந்த அந்த உரையாடல் தான். ஆரம்பத்தில் சுமூகமாக போன இந்த பேச்சுவார்த்தை கடைசியில் பெரும் விவாத மேடையாக மாறியது. என்ன நடந்தது முழு தகவலையும் இந்த பதிவில் தெளிவாக பார்ப்போம். சேனலுக்கு ஃபெஸ்டல வந்திருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் செஞ்சுக்கோங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும். நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தற்பொழுது உலகத்தில் மிகப்பெரிய பேசும் பொருளாக மாறி இருப்பது கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்காவுடைய White House இல் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் இதே போல உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கிக்கு மத்தியில் நடந்த உரையாடல் தான். ஆரம்பத்தில் சுமூகமாக ஆரம்பித்த இந்த உரையாடல் கடைசியில் பெரும் சர்ச்சையில் போய் முடிந்திருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகைக்கு உக்ரைனுடைய ஜனாதிபதி Zalansky வருகை தந்திருந்தார். மேற்கு வாசல்ல வைத்து அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் Zalansky அவர்களை வரவேற்று தன்னுடைய அந்த ஓவல் ஆபீஸுக்கு இவரை கூட்டிச் சென்றார். அந்த இடத்துல முக்கியமான அமெரிக்காவுடைய ஹை ஆபீசர்ஸ் எல்லாம் இருந்தார்கள். அமெரிக்காவுடைய முக்கியமான பிரஸ் மீடியாக்களும் அந்த இடத்தில் இருந்தது. எந்த அளவுக்குன்னு சொன்னா ரஷ்யாவுடைய ஒரு பிரஸ் மீடியாவும் அந்த இடத்தில் இருந்ததாக சொல்லப்படுது. இவர்கள் எப்படி உள்ளே வந்தார்கள் என்று இன்னும் கேள்விக்குறியாகத்தான் இருக்குது. இந்த ஓவல் ஆபீஸ்ல அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப், இதே போல அமெரிக்காவுடைய துணை அதிபர் JD வான்ஸ், இதே போல அமெரிக்காவுடைய ஹை ஆபீசர்ஸ், இதே போல உக்ரைனுடைய ஜனாதிபதி Zalansky, இவருடைய சில முக்கியஸ்தர்கள் எல்லாம் அந்த ஆபீஸ்ல கலந்து கொண்டார்கள். உரையாடல் ஆரம்பமானது. இந்த மீட்டிங்குடைய ஆரம்பம் எப்படி இருந்துச்சுன்னா, அமெரிக்காவுடைய துணை அதிபர் JD வான்ஸ் ஜெலன்ஸ்கியை பார்த்து என்ன சொன்னார்னா, கடந்த 4 வருஷங்களாக அமெரிக்காவுடைய பிரஸ் மீட்டிங்ல விளாடிமிர் புட்டினை பற்றி கடுமையாக பேசக்கூடிய ஒரு ஜனாதிபதியை தான் நாங்கள் பெற்றிருந்தோம். விளாடிமிர் புட்டினை எடுத்துக்கொண்டால் அவர் உக்ரைனை கைப்பற்றி பல இடங்களை அளித்திருக்கிறார். அமைதியான வளர்ச்சியான பாதை ராஜதந்திரத்தில் ஈடுபடுவதில் இருக்கலாம். அமெரிக்காவை நல்ல நாடாக மாற்றுவது அமெரிக்கா ராஜதந்திரத்தில் ஈடுபடுவது தான் சிறந்தது. இதைத்தான் தற்பொழுது அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் செய்கிறார். இப்படி JD வான்ஸ் சொன்னவுடன் Zalansky கேட்கிறாரு, உங்கள்கிட்ட ஒரு விஷயத்தை பத்தி நான் கேட்கலாமா? என்னண்டா, விளாடிமிர் புட்டின் கடந்த 2014வது வருஷமே உக்ரைனுடைய பல பகுதிகளை ஆக்கிரமிச்சிருக்கிறார். உக்ரைன்ல குறிப்பாக உக்ரைனுடைய கிழக்கு, இதே போல கிரைமியாவுடைய பகுதிகளையும் அவர் ஆக்கிரமித்திருக்கிறார். 2014 இருந்த பராக் ஒபாமா, அதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வருகிறார். அதற்கு பிறகு ஜோ பைடன், மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் வந்திருக்கிறார். இந்த காலத்தில் இந்த பகுதிகள் எல்லாம் ஆக்கிரமிக்கப்பட்ட பகுதிகளாக தான் இருக்குது. தற்பொழுது இந்த நிலைமையை தற்பொழுது அமெரிக்காவுடைய ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் தடுத்து நிறுத்துவார் என்று நான் எதிர்பார்க்கிறேன் என்பதாக Zalansky சொன்னார்.
ஆனால் 2014வது வருஷம் விளாடிமிர் புட்டினை யாரும் தடுத்து நிறுத்தல. இதனால் அவர் உக்ரைனையும் ஆக்கிரமித்தார். எத்தனையோ உக்ரைனிய மக்களையும் அவர் கொன்று குவித்தார். இப்படி சொன்ன நேரத்தில் உடனே டொனால்ட் ட்ரம்ப் சொல்றாரு, 2015 அப்படின்னு கேட்டோன்னே இல்ல 2014 என்பதாக Zalansky சொல்றாரு. அப்ப டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, 2014 நான் ஆட்சியில் இருக்கல்ல என்று அவர் சொன்னதுக்கு பிறகு உடனே Zalansky என்ன சொன்னார்னா, 2014 இருந்து 2022 வரை நிலைமை இப்படியே தான் இருந்தது. மக்கள் இறந்து கொண்டே சென்றார்கள். புட்டினை யாரும் தடுக்கவில்லை. நாங்கள் புட்டினுடன் பல விடயங்களை பற்றி பேசினோம். பல நேரத்தில் நாங்கள் சைனும் பண்ணினோம். 2019 இந்த போர் நிறுத்தத்துக்காக வேண்டி விளாடிமிர் புட்டினுடன் அக்ரிமெண்டிலும் நான் சைன் பண்ணினேன். நான் மெக்ரோன் மெர்க்கலுடன் சேர்ந்து சைன் பண்ணினேன். போர் நிறுத்தத்திலே நாங்கள் சைன் பண்ணினோம். அவர் போர் நிறுத்தத்தை மீறமாட்டார் என்று எல்லோரும் என்னிடத்திலே கூறினார்கள். நாங்கள் எரிவாயு ஒப்பந்தம் கேஸ் கான்ட்ராக்டிலும் சைன் பண்ணினோம். ஆனால் அதற்கு பிறகு இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை அவர் மீறி மீண்டும் தாக்க ஆரம்பித்தார். அவர் தொடர்ந்து மக்களை கொன்று குவித்தார். கைதிகளை பரிமாறிக்கொள்வது, அதாவது கைதிகளை எக்ஸ்சேஞ்ச் பண்ணும் விடயமாகவும் நாங்கள் சைன் பண்ணினோம். அதையும் அவர் மீறினார். இப்படி இருக்க எந்த விதமான ராஜதந்திரத்தை பத்தி நீங்க பேச வாரீங்க ஜேடி என்பதாக ஜேடி வேன்ஸை பார்த்து Zalansky கேட்க, அதற்கு ஜேடி இந்த உக்ரைனுடைய யுத்த நிறுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வரக்கூடிய ராஜதந்திரத்தை பற்றி தான் நான் பேசுகிறேன் என்பதாக ஜேடி வேன்ஸ் பதிலளிக்க, இந்த இடத்துல தான் அந்த சுமூகமான பேச்சுவார்த்தை விவாதமாக மாற ஆரம்பிக்கிறது. ஜேடி வேன்ஸ் திரும்பியும் ஜெலன்ஸ்கியை பார்த்து என்ன கேட்கிறாருன்னா, நீங்க அமெரிக்காவுடைய White House ல இருக்கக்கூடிய ஓவல் அலுவலகத்துக்கு வந்து, அதுவும் அமெரிக்காவுடைய பிரஸ்ஸுக்கு முன்னால அமெரிக்காவை பற்றி அவமரியாதையாக பேச முயற்சி செய்றீங்க. அமெரிக்காவுடைய ஊடகங்களுக்கு முன்னால இதை பற்றி விவாதம் செய்ய முயற்சிப்பது அவமரியாதை என்பதாக நான் நினைக்கிறேன். உங்களோட நாட்டில் ஆட்கள் பற்றாக்குறை காரணமாக கட்டாயமாக மக்களை இராணுவத்தில் சேர்க்க நீங்கள் பார்க்கிறீர்கள். இந்த யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக வேண்டி முயற்சி செய்த அமெரிக்காவுடைய ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்புக்கு நீங்கள் நன்றி சொல்ல வேண்டும் என்று ஜேடி வேன்ஸ் சொல்ல, அதற்கு Zalansky, நீங்கள் உக்ரைனுக்கு எப்போதாவது வந்திருக்கிறீர்களா, அங்க என்ன பிரச்சனை நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா என்று கேட்க ஜேடி வேன்ஸ் சொல்றாரு, நான் அங்கே வரல, மாற்றமாக அங்கே என்ன நடக்குது என்பதை இங்கிருந்தே நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். உங்களுக்கு பிரச்சனை இருக்குதுன்ற விஷயத்தில் ஏன் நீங்கள் இன்னும் உடன்படாமல் இருக்கிறீங்க? அதாவது மக்களை கட்டாயமாக ஏன் நீங்கள் இராணுவத்தில் சேர்க்கிறீங்க? அது மட்டும் இல்லாமல் அமெரிக்காவுடைய ஓவல் ஆபீஸுக்கு வந்து இங்க இருக்கக்கூடிய உங்களுடைய நாட்டுடைய அழிவை தடுக்கக்கூடிய நிர்வாகத்தை தாக்கி பேசுவது மரியாதை என்று நீங்கள் நினைக்கிறீர்களா என்றெல்லாம் பலவித கேள்விகளை ஜேடி வேன்ஸ் கேட்க, இதற்கு Zalansky என்ன சொன்னார்னா, நிறைய கேள்விகள் இருக்குது. பொதுவாக போர்னு வரப்போக்குள்ள பிரச்சனைகள் வரத்தான் செய்யும். உங்களுக்கும் பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் உங்கள்கிட்ட நல்ல கடல் இருக்குது, அதை நீங்க இன்னும் உணரல. எதிர்காலத்தில் நீங்க உணர்வீங்க.
இது நடக்காமல் இருக்க நான் இறைவனிடத்திலே வேண்டிக் கொள்கிறேன், உங்களுக்கு போர் வராமல் இருக்கட்டும் அப்படின்னு Zalansky சொன்னவுடன் அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் பேச ஆரம்பிக்கிறார். நாங்கள் எதை உணரப்போகிறோம் என்று நீங்கள் சொல்லாதீர்கள், உங்களோட பிரச்சனையை தீர்க்கத்தான் நாங்கள் முயற்சி செய்கிறோம். அதுக்கு Zalansky, நான் அப்படி சொல்லல, அவர் கேட்ட கேள்விக்கு நான் பதிலை சொல்கிறேன் என்று சொல்ல, உடனே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், நாங்கள் உணரப்போகிறோம் என்று சொல்ற இடத்துல நீங்க இல்ல, நாங்கள் நன்றாகத்தான் உணரப்போகிறோம், வலிமையாகத்தான் உணரப்போகிறோம், அதை பற்றி சொல்லும் இடத்துல நீங்க இல்ல. தற்பொழுது உங்களுக்கு நிலைமை சரியில்லை, மோசமான இடத்துக்கு நீங்க உங்களோட நாட்டை கொண்டு சென்று விட்டீர்கள். இப்ப எந்த ஒரு வாய்ப்பும் இல்லை, மில்லியன் கணக்கான மக்களுடைய உயிர்கள்ல நீங்க விளையாடி கொண்டிருக்கிறீங்க, மூன்றாவது உலக மகா யுத்தத்துடைய ஆபத்தோட நீங்க விளையாடி கொண்டிருக்கிறீர்கள், நீங்க செய்யறது இந்த நாட்டுக்கு மிகப்பெரிய அவமரியாதை என்பதாக டொனால்ட் ட்ரம்ப் சொல்கிறார். அதுக்கு Zalansky, நான் மிகவும் அமெரிக்காவை மதிக்கிறேன் என்று சொல்ல, டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள், உங்களோட நாட்டை ஆதரித்த இந்த அமெரிக்காவுக்கு நீங்கள் அவமரியாதை செய்கிறீர்கள் என்று சொல்ல, உடனே ஜேடி வென்ஸ் அவர்கள், இந்த அமெரிக்கா ஜனாதிபதிக்கு நீங்கள் ஒரு முறையாவது நன்றி சொல்லியிருக்கிறீர்களா என்று கேட்க, Zalansky, நான் பலமுறை நன்றி சொல்லியிருக்கிறேன் என்று சொல்ல, மீண்டும் ஜேடி வென்ஸ், இந்த சபையில் நீங்க அவருக்கு நன்றி சொல்லியிருக்கிறீர்களா என்று திரும்ப கேட்க, விவாதம் அப்படியே முத்த ஆரம்பிக்குது. ஜேடி வேன்ஸ் ஜெலன்ஸ்கியை பார்த்து திரும்ப கேட்கிறாரு, கடந்த அக்டோபர் மாதம் பென்சில்வேனியாவுக்கு நீங்க சென்று எங்கட எதிர்கட்சியோட சேர்ந்து கொண்டு நீங்க பிரச்சாரத்தில் ஈடுபட்டீர்கள். அமெரிக்காவிற்கும் உங்களுடைய நாட்டை காப்பாற்ற முயற்சி செய்த தற்பொழுது பிரசிடென்டாக இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்புக்கும் சில பாராட்டு வார்த்தைகளை சொல்லுங்கள் என்று ஜேடி வேன்ஸ் சொல்ல, நீங்கள் சத்தமாக பேசுகிறீர்கள் என்று Zalansky சொல்ல, உடனே டொனால்ட் ட்ரம்ப் அவர் சத்தமாக பேசல, நீங்கள் தான் தற்பொழுது பிரச்சனையில் இருக்கிறீர்கள். ஆம், இதை பற்றி எனக்கு தெரியும் என்று Zalansky சொல்ல, நீங்கள் அதிகமாக பேசிவிட்டீர்கள், உங்களோட நாடு இப்ப பிரச்சனையில் இருக்குது என்று மீண்டும் டொனால்ட் ட்ரம்ப் சொல்ல, இதற்கு பிறகு டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கியை பார்த்து முகத்துக்கு நேராகவே என்ன சொன்னார்னா, இந்த யுத்தத்தில் வின் பண்றதுக்குரிய சான்ஸ் உங்களுக்கு கிடையவே கிடையாது, இந்த யுத்தத்தில் நீங்க வெளில போவது கிடையாது, இந்த யுத்தத்திலிருந்து நீங்க வெளியேறுவதற்கு எங்கள் மூலமாக உங்களுக்கு சிறந்த வாய்ப்பு இருக்குது. இதற்கு Zalansky என்ன சொன்னார்னா, இந்த யுத்தத்துடைய ஆரம்பத்திலிருந்து நாங்கள் வலுவாகத்தான் இருக்கிறோம், தனியாகத்தான் இருந்து வருகிறோம், நாங்கள் நன்றியுடன் தான் இருக்கிறோம், இந்த அமைச்சரவையில் உங்களுக்கு நான் நன்றி சொல்கிறேன் என்று சொன்னவுடன் உடனே ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, இந்த முட்டாள் அதிபர் மூலமாக நாங்கள் உங்களுக்கு 350 பில்லியன் அமெரிக்கன் டாலர்ஸ் உதவி செய்திருக்கிறோம், ராணுவ தளபாடங்களை உங்களுக்கு நாங்கள் செய்திருக்கிறோம், அது மட்டுமல்லாமல் உங்களுடைய நாட்டில் இருக்கக்கூடிய அந்த ராணுவ வீரர்கள் துணிச்சலானவர்கள் தான், ஆனால் எங்களுடைய ஆயுதங்களை தான் அவர்களுக்கு நாங்கள் கொடுத்தோம் என்பதாக இவர் சொன்னார். உங்கள்கிட்ட எங்களுடைய ராணுவ தளபாடங்கள் மட்டும் இல்லாவிட்டால் 2 நாட்கள்ல இந்த யுத்தம் முடிந்திருக்கும் என்பதாக ஜெலன்ஸ்கியை பார்த்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்ல, உடனே Zalansky 3 நாட்கள் என்பதாக விளாடிமிர் புட்டின் அவர்கள் சொல்லியிருந்தார் என்று சொல்ல, அதற்கு ட்ரம்ப் அவர்கள் அதைவிட குறைவான நாட்கள்ல இந்த யுத்தம் முடிந்திருக்கும் என்று இவர் சொல்ல, இந்த வாக்குவாதம் அப்படியே வெடிக்க ஆரம்பிக்குது. அதற்கு ஜேடி வேன்ஸ் என்ன சொன்னார்னா, நான் இந்த ஜனாதிபதி அவர்களுக்கு நன்றி சொல்லத்தான் உங்களுக்கு சொல்கிறேன் என்று இவர் சொல்ல, திரும்ப Zalansky நான் பலமுறை அமெரிக்கா மக்களுக்கு நன்றி சொல்லியிருக்கிறேன் என்று சொல்ல, அதற்கு ஜேடி என்ன சொன்னார்ந்தா, கருத்து வேறுபாடு இருப்பதை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்கள் மீது தவறு இருக்கக்கூடிய நிலையில அமெரிக்காவுடைய பிரஸுக்கு முன்னால நீங்கள் சண்டையிட முயற்சிப்பதை விட அந்த கருத்து வேறுபாடுகளை சரி செய்யலாமே, உங்களோட பக்கம் தவறு இருப்பது எங்களுக்கு தெரியும் என்பதாக ஜேடி வேன்ஸ் சொன்னார். உடனே டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாங்கண்டா, இந்த விஷயத்தில் என்ன நடக்குது என்பதை பற்றி அமெரிக்கா மக்கள் அறிந்து கொள்வது நல்லது, அதனால தான் இந்த விஷயத்தை நான் இவ்வளோ இழுத்து பேசிக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் நன்றியுடன் இருக்க வேண்டும், நீங்கள் விளையாடுவதற்கு வாய்ப்பில்லை, உங்களோட மக்கள் இறந்து கொண்டே இருக்கிறார்கள், வீரர்கள் பற்றாக்குறையுடன் இருக்கிறார்கள், எல்லாமே நன்றாக இருக்க வேண்டும். இப்போது போர் நிறுத்தத்தில் ஏற்பட்டால் தோட்டாக்கள் பறப்பது அப்படியே நிற்கும், உங்களுடைய வீரர்கள் கொல்லப்படுவதும் அப்படியே நிற்கும். இப்படி டொனால்ட் ட்ரம்ப் சொன்னவுடன் Zalansky என்ன சொன்னார்னா, ஆமா இதைத்தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம், நாங்களும் போர் நிறுத்தத்தை தான் விரும்புகிறோம், உத்தரவாதத்துடன் போர் நிறுத்தத்தை நாங்கள் விரும்புகிறோம் என்று Zalansky சொல்ல, அதற்கு ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னாங்கன்னா, ஒப்பந்தத்தை விட உடனடியாக போர் நிறுத்தம் வேண்டும். இதற்கு Zalansky போர் நிறுத்தத்தை பற்றி எங்களுடைய மக்களிடம் கேளுங்கள் என்று சொல்ல, அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, அது ஏண்ட கையில் அல்ல, புத்திசாலி இல்லாத ஜோ பைடனுடைய கையில தான் அது இருந்தது என்று ட்ரம்ப் சொல்ல, அதற்கு Zalansky அவர் உங்களுடைய அதிபர் தானே, எங்களுடைய பிரசிடென்ட் இல்லையே என்று சொல்ல, அதுக்கு டொனால்ட் ட்ரம்ப் என்ன சொன்னார்னா, பராக் ஒபாமா உங்களுக்கு ஷீட்ஸ் அதாவது போர்வைகளை கொடுத்தார், ஆனால் நான் ஜாவ்லின்ஸ்களை உங்களுக்கு கொடுத்தேன், அதாவது எதிர்ப்பு ஆயுதங்களை உங்களுக்கு நான் கொடுத்தேன், நீங்கள் இன்னும் நன்றி உள்ளவர்களாகத்தான் இருக்க வேண்டும் என்று சொன்னா உங்களுக்கு இதற்கு பின்னால் எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது, எங்களோடு இருக்கும் பொழுது உங்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது, நாங்கள் உங்களுடன் இல்லாவிட்டால் உங்களுக்கு எந்த ஒரு வாய்ப்புமே கிடையாது என்று காரசாரமாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜெலன்ஸ்கியை பார்த்து சொல்ல, அதுக்கு பின்னால Zalansky வெள்ளை மாளிகையை விட்டு அவசர அவசரமாக வெளியேறிவிட்டார். இந்த நாள் மூன்று விடயங்கள் வெள்ளை மாளிகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. முதலாவது இந்த பிரஸ் மீட்டிங், இது முழுமையாக நிறைவு பெறல. அதுக்கு முன்னாலே அவசர அவசரமாக Zalansky வெள்ளை மாளிகை விட்டு வெளியேறினார். சில தகவல்கள் அடிப்படையில் அவர் வெளியேறல்ல, அமெரிக்கா தான் அவரை வெளியேற்றியது என்றும் சொல்லப்படுகிறது. இரண்டாவது என்னன்னு சொன்னா, அந்த பிரஸ் மீட்டிங்க்கு பின்னால நடந்த விஷயத்தை மக்களுக்கு அறிவிக்கிறதுக்காக வேண்டி ஒரு நிகழ்ச்சியும் தயார் செய்யப்பட்டிருந்தது. அந்த விடயமும் அந்த நாளில் நடக்கல. அடுத்தது இரண்டு நாட்டு ஜனாதிபதிகளும் விருந்து உபசாரத்தில் ஈடுபடுவார்கள், இதுவும் அந்த நாளில் நடைபெறல. சொல்லப்போனால் இந்த மூன்று விடயங்கள், இரண்டு விஷயங்கள் முழுமையாக நடைபெறல. இந்த பிரஸ் மீட்டிங் இதுவும் முழுமையாக நடைபெறல, அரைக்குறையாகத்தான் நடந்து பிறகு அது விவாதமாக மாறி அவசர அவசரமாக Zalansky அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகையை விட்டு வெளியேறினார். இந்த Zalansky வெள்ளை மாளிகைக்கு வந்தது ஒரு அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கு என்பதாக டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருந்தார். அது என்ன அக்ரிமெண்ட்னா, உக்ரைனுடைய கனிம வளங்களை அமெரிக்கா டேக் ஓவர் செய்ய போகிறது. அதாவது இந்த அக்ரிமெண்ட்ல Zalansky சைன் பண்ணிட்டா உக்ரைன்ல இருக்கக்கூடிய எல்லா கனிம வளங்களும் உக்ரைனுக்கு சொந்தம் கிடையாது, அது அமெரிக்காவிற்கு தான் சொந்தம். இந்த ஒப்பந்தத்தில் சைன் பண்றதுக்காகத்தான் Zalansky அமெரிக்காவுக்கு வருவதாக டொனால்ட் ட்ரம்ப் முன்கூட்டியே சொல்லியிருந்தார். ஆனால் இந்த விவாதத்தின் காரணமாக அந்த அக்ரிமெண்ட்ல சைன் பண்ற விஷயமும் நடக்கல. அவசர அவசரமாக Zalansky அமெரிக்காவுடைய வெள்ளை மாளிகை விட்டு வெளியேறினார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, உக்ரைன்ல இன்னொரு நாட்டில் இருக்கக்கூடிய கனிம வளங்கள் எங்களுக்கு வேண்டும் என்று யாராவது கேட்டால் யார் கொடுப்பார்கள்? இதை ஒருவேளை இதற்கு பின்னால் என்ன சூழ்ச்சி இருக்கிறது, என்ன மர்மம், என்ன ரகசியம் என்று யாருக்கும் தெரியாது. பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும் இதுக்கு பின்னால என்ன சூழ்ச்சி இருக்கிறது என்று. இந்த விவகாரத்துக்கு பின்னால உலக தலைவர்களுடைய கருத்து, உலக தலைவர்களுடைய ஆதரவு ஜெலன்ஸ்கியின் மீது இன்னும் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்குது. கனடாவுடைய பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ என்ன சொல்றாருன்னா, ரஷ்யா உக்ரைனை சட்டவிரோதமாகவும் அநியாயமாகவும் தாக்கியிருக்கிறார்கள், ஆகவே எங்களுடைய ஆதரவு உக்ரைன் மீது தொடர்ந்து இருக்கும் என்பதாக ஜஸ்டின் ட்ரூடோ சொல்லியிருக்கிறார். பிரான்சுடைய ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் என்ன சொல்லியிருக்கிறார்னா, ஆக்கிரமிப்பாளர்கள் என்று சொன்னாலே அது ரஷ்யா தான், தாக்குதலுக்கு உட்பட்டவர்கள் என்று சொன்னாலே அது உக்ரைனியர்கள் தான் என்பதாக அவர் சொல்லி தன்னுடைய ஆதரவை உக்ரைனின் மீது செலுத்தியிருக்கிறார். அதே போல பிரிட்டனுடைய பிரதமர் ஸ்டாமரின் ஆதரவும் உக்ரைனுக்கு தான் இருக்கிறது. உக்ரைனுக்கான இறையாண்மை பாதுகாப்பை மனதில் கொண்டு அமைதியான வழியை கண்டுபிடிக்க தனக்கு முடியுமான அனைத்தையும் செய்து வருவதாக பிரிட்டன் பிரதமருடைய செய்தி தொடர்பாளர் இதை பற்றி கூறுகிறார். இந்த உரையாடலுக்கு பிறகு எக்ஸ் வலைத்தளத்தில் Zalansky என்ன சொல்லியிருந்தார்னா, அமெரிக்கா உக்ரைனுக்கு உதவுவது மிக முக்கியமானது, கடினமான உரையாடல்கள் இருந்தாலும் நாங்கள் வியூகம் அடிப்படையில் கூட்டாளிகள் தான், நாங்கள் அமெரிக்காவுக்கு நன்றி கடன் பட்டிருக்கிறோம், உக்ரைனுக்கு சார்பாக அமெரிக்கா நிற்க வேண்டும் என்று நாங்கள் விரும்புகிறோம் என்பதாக உக்ரைன் ஜனாதிபதி Zalansky எக்ஸ் வலைத்தளத்திலே சொல்லியிருக்கிறார். இப்படி இந்த உரையாடல் முடிந்திருக்கிறது. இதற்கு பிறகு என்ன நடக்கப் போகிறது பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். இது போன்ற உலகளாவிய விடயங்களை நீங்கள் தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டுமா? எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் செய்யுங்க, அதிக பயனுள்ளதாக இருக்கும்.